தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஸ்னேகா. நான் ASF மாநில துணைத் தலைவரா இருக்கேன். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் இருக்கக்கூடிய அன்பு காலேஜ் ஆஃப் நர்சிங் வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா, இந்த காலேஜ்ல அஸ்னா அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கேரளால இருந்து வந்து BSc nursing first year admission போடுறாங்க. 2024-2025 அகாடமிக் இயர்ல சேர்ந்த 4 மாசத்துலயே கல்லூரியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்க பாக்குறாங்க. கல்லூரியில ஒழுங்கா கிளாஸ் எடுக்கிறது கிடையாது, கிளாஸ் எடுக்கிற ஸ்டாஃப்ஸ்க்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அப்புறம் அவங்களுடைய ஹாஸ்டல்ல வந்துட்டு அன்ஹைஜீனான ஃபுட்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்க பாக்குறாங்க. இதனால மாணவி அஸ்னா வந்துட்டு கல்லூரியில வந்து டிஸ்கண்டினியூ பண்றாங்க. அவங்க கல்லூரியில டிஸ்கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி அந்த வருஷத்துக்கான 1.5 லட்ச ரூபாய் ஃபீஸே அவங்க கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை கேட்கறாங்க. 10th 12th mark sheet TC உட்பட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் அவங்க கேட்கறாங்க. அப்படி கேட்கும்போது அன்பு கல்வி நிலையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இந்த கோர்ஸ்ல ரிமைனிங் இருக்கக்கூடிய இயர்ஸ்க்கான ஃபீஸை கட்டினா மட்டும்தான், ரிமைனிங் இருக்கிற 3 வருஷத்துக்கான ஃபீஸை கட்டினா மட்டும்தான் உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நாங்க கொடுப்போம் அப்படின்னு வந்துட்டு ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்றாங்க. இதை எதிர்த்து நாங்க வந்து ASFல இருந்து கல்லூரி நிர்வாகத்திடம் வந்து கேட்கும்போது எங்க கிட்டயே கல்லூரி நிர்வாகம் அதிகார தோரணையில தான் பதில் சொல்றாங்க. தனியார் கல்வி நிலையங்களுக்கு நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், மாணவர்களுக்கு ஒண்ணும் தெரியாது நினைச்சுக்கிறீங்க, பெற்றோர்களுக்கு ஒண்ணும் தெரியாது நீங்க நினைச்சுக்கிறீங்க. ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில கொஞ்சம் பயத்தை தள்ளி வச்சுட்டு அவங்க திருப்பி கேள்வி கேட்டாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் கூட காலேஜ் நடத்த முடியாது. அதை தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. இந்த இடத்துல ASF தரப்புல இருந்து நாங்க முன்வைக்கிறது என்னன்னு சொன்னா, மாணவர்களை இப்படி பொருளாதார ரீதியாக சுரண்டக்கூடிய கல்லூரிகள் இப்போ இன்னைக்கு இப்போ வரைக்குமே, நேத்து நாங்க சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி அன்பு கல்வி நிலையம் வந்துட்டு இந்த மாணவருக்கான டிசியை கொடுக்கலன்னு சொன்னா போராட்டத்தை முன்னெடுப்போம்னு எச்சரிக்கை விடுத்துமே கூட இன்னமும் மெத்தன போக்குல செயல்பட்டு இருக்கக்கூடிய அன்பு கல்லூரி நிறுவனத்தை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இந்த இடத்துல மாணவருடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கிற வரைக்கும் இந்த போராட்டத்தை ASF கைவிட போடுறது கிடையாது அப்படிங்கறத நாங்க இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம்.